ஆரணி ரோஜா மன்றம் நாடகம் அண்ணன் ரமேஷ் அண்ணா இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். லைஃப்ல சந்தோஷமா, ஜாலியா, ஹாப்பியா இருக்கணும். நீங்க நிறைய நிறைய பேரை ஹாப்பியா சிரிக்க வைப்பீங்க. நானும் உங்களோட வீடியோ எல்லாம் பார்த்துருக்கிறேன், ரொம்ப பிடிக்கும். Many more happy returns அப்படின்னா சந்தோஷமா, ஹாப்பியா, ஜாலியா இருங்க. Happy birthday.
திறமையான ஒரு கலைஞன் தானுங்கோ, பழக எளிமையான மனிதர் தானுங்கோ, நகைச்சுவை மன்னனாக கலக்குறாருங்கோ அண்ணன், என்று குத்தா சர வெடி சிரிப்பு தானுங்கோ, நாடகத்தில் நம்பர் 1 பப்புன்னு தான் யாருங்கோ, ஆரணி ரோஜா நாடக மன்றத்தோட ரமேஷ் அண்ணன் தானுங்கோ, நாடகத்தில் நம்பர் 1 பப்புன்னு தான் யாருங்கோ, ஆரணி ரோஜா நாடக மன்றத்தோட ரமேஷ் அண்ணன் தானுங்கோ, திறமையான ஒரு கலைஞன் தானுங்கோ, பழக எளிமையான மனிதர் தானுங்கோ. வணக்கம், நான் உங்கள் ஆற்காடு கானா கவி. இன்று பிறந்தநாள் காணும் ஒரு மாபெரும் கலைஞன், மேடை நாடக கலைஞர், நகைச்சுவை கலைஞர், மக்களின் கலைஞர், ஆரணி ரோஜா நாடக மன்றத்தோட அன்பு அண்ணன், அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு இன்று பிறந்தநாள். அண்ணனுக்கு நெஞ்சம் நிறைந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நீங்கள் நாடகத்துறை மட்டுமல்ல, திரைத்துறையிலையும் உங்களோட கால் பதிக்கணும், மென்மேலும் வளரணும். மிகவும் மகிழ்வோடு அகழ் மகிழ்ந்து வாழ்த்துகிறேன் அன்பு தம்பி ஆற்காடு கானா கவி. நன்றி.
பிரமாதமாயிடுச்சு. அக்கா போக்கா, அப்படி இல்லைங்க அம்மா, இப்படி நில்றா, போட போட. வா, நில்லு வா, இப்படி நில்றா. அது கூட என்கிட்ட நான் அடிச்சிடுறேன்.
நீங்க போங்க, பக்கத்துல போங்க.
இன்னொரு எங்க, இன்னொரு ஃப்ரீ எங்க?
இல்லைம்மா, வாங்க. இல்லைம்மா.
ஓகே, நான் ஆரம்பிக்கலாம்ண்ணா. Wish you happy.
உள்ளாடா இப்படி உட்காந்துடா, அடிச்சிடலாம்.
இல்ல, இல்லைம்மா, போனது இல்லை.
நம்ம ஒரு
எடுத்துக்கலாம் சார்.
இல்லை
நீ போட்டு கூட பாரு வையே.
ஏய், நீ வேறப்பா, கம்முனு இருப்பா, கேமரா வேண்டாம்.
எவ்வளோ இல்லை?
விஷ் பண்ண வேண்டியது தானே ரெண்டு பேரும்.
இது வெக்கமாக இருக்காதா?
ஓகே.
நம்மளுது.
ரெண்டு அவர் எடுக்கணும்.
ரெண்டு சண்டை.
அப்படியே பண்ணிட்டு வாடா. போடு.
சரி, நான் வாழ்த்துக்கோங்க.
நன்றி நன்றி.
பயந்தோ.
சுதா, இது அந்த
இந்த இதில் எடுக்க முடியுமா? எடுக்க முடியாதா?
எடுக்க முடியாது.
ஒத்த கையில் எடு.
எப்படின்னா போச்சுன்னு எடுப்பீங்க?
விட்றா.
ஆட்டு கொடுத்துருங்க அவர்கிட்ட.
சரி.
தொடச்சுங்க.
ஓ.
ஒரு நிமிஷம்.
அது எடுத்துரு.
வை,
ஓகே, இருங்க ஒரே நிமிஷம். இங்க பாருங்க. ஓகே.
மாற்றி கட் பண்ணி ஒரே டைம் எடுக்கிறது ரன்னிங்காக இருக்காதா?
இல்லை, எந்த சிக்னல் இல்லை.
பரவாயில்ல.
Right down.
வேணுமா?
ஆ, இந்தாப்பா. பார்த்து கேமரா.
என்ன?
கொஞ்சம் கொஞ்சமாக
ஓகேண்ணா.
யூடியூப் வேறு ரொம்ப நேரம் வாயை திறந்து நிற்க முடியாது. பட்டுங்களே அடிக்கணும்.
அதானே.
அவ்வளோ.
போட, அப்படியே போட. அப்படியே இல்லை, எத்தனைங்கண்ணா?
போய் முட்டிக்க போகிறீங்க, ஜூம் பண்ணுங்க. இந்த
ஜூமிங் பார்த்தா விட அப்படியே இருந்தால் தான் சார் நல்லா இருக்கும்.
எந்த மறைக்கிறீங்களே.
ஓ.
இருங்க ஒரு நிமிஷம்.
சிரிக்கலாமே.
சின்னதாக.
நீ சூப்பராக தான் சிரிச்சுக்கிற, தம்பி ரொம்ப.
ஓகே.
ஓகேவா?
ம்.
நன்றி நன்றி.
போ, என்ன பண்ணா?
இப்படி இப்படி இங்கே இப்படி.
நான் பிடிச்சிக்கிறேன்.
உங்கள் அக்கா வீடு.
விஷயம்.
கவலைப்பட.
இன்று மே தின முதலாள். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்ற comedy நடிகர் ரமேஷ் பேசுகிறேன். இன்று மே தின முதலாள் எனக்கு பிறந்தநாள் விழா. இந்த பிறந்தநாள் விழாவுக்கு இன்னும் உயர்த்துவாளர் கானா பாடகர் சுதாகர் அண்ணன் அவர்கள் வருவதாக இருந்தார். தற்போது ஒரு நிகழ்ச்சி வந்ததால் அவரால் வர முடியவில்லை. அதனால் அவருடைய தம்பி ஆனந்தை அனுப்பி வைத்திருக்கிறார். இங்கே பிறந்தநாள் விழாவில் சிறப்பாக எனக்கு சிறப்பு செய்த ஆனந்த் அவர்களுக்கும் அண்ணன் சுதாகர் அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து ஜெகதீஷ். திரு ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் comedy புயல் கழகம் அண்ணன் ரமேஷ் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நான் Village Comedians யூடியூப் சேனலை ரெகுலராக பார்த்துருக்கேன். ரொம்ப ஃபன்னாகவும் போது ஜாலியாகவும் இருக்குது. நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள் அண்ணன்.
வணக்கம். நான் திருவாரூர் மாவட்டம் குடாவாசல் வட்டம் 11 சின்னாளத்திலிருந்து மணிசங்கர் வீரன் பேசுகிறேன். ரோஜா நாடக மன்றம் நகைச்சுவை நடிகருமான எங்கள் ஆருயிர் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் மற்றும் அவர்களின் பணி மேன்மேலும் சிறக்க வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
ஆரணி ரோஜா மன்ற comedy புயலன் அண்ணன் ரமேஷ் அண்ணாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஹாப்பி பர்த்டே ஐயா, லைஃப் லாங் ஹாப்பியாக இருங்க.
ரோஜா நாடக மன்ற comedy புயல் ரமேஷ் அண்ணா அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்ற comedy நடிகர் ரமேஷ் பேசுகிறேன். இன்று மே தின முதலாம் தேதி எனக்கு பிறந்தநாள் விழா. எனது பிறந்தநாள் விழாவுக்கு ஆதரவு அளித்த என் உயிரிலும் மேலான ரசிக பெருமக்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பிறந்தநாள் விழாவிலே எனக்கு பெரும் ஆதரவு தந்த Village Comedians யூடியூப் சேனலை ஆதரவு கொடுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அனைத்து யூடியூப் சேனலுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு மேலாக எனது ரசிக பெருமக்களுக்கு மனமார்ந்த நன்றியை இந்த நாளில் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.